அனைவருக்கும் வணக்கம். நம்ம கயலின் பார்வையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பாலியல் சீண்டல் செய்த பெண் புகாரை மதிக்காத அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் என்று பலதரப்பட்ட கருத்துக்களை மையமாக கொண்டு நமது தமிழ்நாடு பத்திரிகையாளர்களின் கூட்டமைப்பு சார்பாக ஒரு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தை தொடர்ந்து பல பத்திரிகை நபர்கள் வந்து அந்த பெண்ணுக்காக நிறையா செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. செய்தித்தாள்களாக இருக்கட்டும், யூடியூப் சேனலாக இருக்கட்டும், நிறைய பெரிய அதிகாரிகள்லாம் பேசக்கூடிய பேசும் பொருளாக இன்றைக்கி அலமேலு மாறியிருக்காங்க. இதுக்கு முன்னெடுத்த இலசை ஐயா அவர்களுக்கு இன்று நம்முடைய வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா, பெண்களுக்கு துணை செல்ல யாரும் இல்லை என்று நான் அன்று கதறிக்கொண்டிருந்தேன். ஆனால் அன்று எனது கண்ணீரை துடைக்க ஒரே ஒரு அண்ணன், அன்பழகன் அண்ணன், இன்று அவர் நம்முடன் இல்லை, இறந்துட்டாங்க. ஆனால் அன்னைக்கு என் கண்ணீரை தொடச்சி எப்படியாப்பட்ட ஆட்கள் வந்து சொன்னாலும் செய்தி வெளியிட மாட்டேன் அப்படின்னு ஒருதனமாக நின்ன அன்பழகன் அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு இந்த பொண்ணுடைய கண்ணீருக்கு இலசை அண்ணன் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் நின்று அவர் எவ்வளோ சங்கடங்கள் வந்தாலும் உண்மையாக இந்த போராட்டம் நடக்கும்னு நிகழ்த்தி நான் காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பத்திரிகை துறையுடைய சேர்ந்த நிறைய ஆண்மகன்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமது ஜெயக்குமார் ஐயா கூட வந்து இந்த விஷயத்தை வந்து பொது வலைதளங்களில் வெளியிட்டிருக்காரு மற்றும் அதை பற்றி கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்காருன்னு நினைக்கிறப்போ ஒரு நிறைய சந்தோஷமாக இருக்குது, என்னெல்லாம் நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. இந்த நேரத்தில் சில செய்திகளை இப்போ நான் குறிப்பாக இங்கே கொடுக்கணுன்றதுக்காக தான் இப்போ நான் அது செய்தி உங்ககிட்ட பகிர வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று நான் படும் பாடுகள் என்ன அப்படின்னா, இதே பாலியல் சீண்டல் நடந்து தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பாலியல் சீண்டலுக்காக எஃப்ஐஆர் பதிவு செய்து அந்த எஃப்ஐஆருக்கு முறையான நீதிமன்றம் செல்ல பல இடங்களில் கஷ்டப்பட்டு நான் அங்கே போய் இன்னைக்கு நீதிமன்றத்தில் நிற்கக்கூடிய நிலமையில நான் வந்திருக்கேன். கிட்டத்தட்ட நிறைய பேர் அதில் மாட்டியிருக்காங்க. அதில் முக்கியமானவர் தான் நமது டிஎஸ்ஆர் சுபாஷ். இந்த டிஎஸ்ஆர் சுபாஷ் வந்து பார்த்திங்கன்னா, நான் என்ன மாதிரி பெண்கள் மட்டும் இல்லை, இன்னும் என்ன மாதிரி எத்தனையோ பெண்கள் கிட்ட பாலியல் சீண்டல் நிறையா செஞ்சுருக்காரு. அதில் இன்றைக்கும் அவர் மேலே நிறைய அலிகேஷன் வருது. இதை ஏன் இந்த நேரத்தில் இந்த மீட்டிங்க்கும் இந்த இதுக்கும் நான் சொல்கிறேன்னா, இவருடைய சிஷ்ய புள்ள தான் நம்ம ராபர்ட்டு. இந்த ராபர்ட்டுன்னா நீங்கள் வேற யாரையும் நினைக்காதீங்க, இது நியூஸ் 18 ராபர்ட்டு. இந்த நியூஸ் 18 ராபர்ட் எங்கே இருக்கான்னா, டிஏஜேவுடைய மாவட்ட தலைவராக செங்கல்பட்டுல பெரிய கொம்பு வச்சு நிற்கிறாரு. மே மேனு. அந்த கொம்பை உடைக்கிறதுக்கு தான் இன்றைய தகவல். அதுலேயும் முக்கியமாக என்னென்னா, நிறைய பத்திரிகையாளர்கள் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம புக்கை ஒழுங்காக நடத்தி, நம்ம வந்து ஆடிட்டிங் பண்ணி ஜிஎஸ்டி எடுத்து எல்லாத்தையும் கொடுத்து எல்லாருக்கும் நம்ம புக்கை எவ்வளோ சர்க்குலேஷன் கொடுக்குறோன்றதெல்லாம் காட்டி அரசாங்க அடையாள அட்டை வாங்குறதுக்கு ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நிலைமையில அரச ஊழியர்களாக இருக்கிற ஜெயா அம்மையாரும் டைப்பிஸ்ட் சரஸ்வதி அம்மையாரும் நம்ம டிஎஸ்ஆர் சுபாஷ் கார்டு வாங்கியிருக்காங்க. ரகசியமுங்கோ ரகசியம். டிஎஸ்ஆர் சுபாஷ் கார்டு வாங்கினா அரசாங்கத்தை விட பெரிய கார்டு எதுனா நம்ம டிஎஸ்ஆர் சுபாஷ் கார்டு தான். அப்படி ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து நம்ம சரஸ்வதி அக்காவும் நம்ம ஜெயா என்கிற ஜெயா, ஐயோ அந்த பேரை சொல்ல வர, ஏன்னா நான் மதிக்கும் இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அம்மா, அவங்க பேரை வச்சுக்கிட்டு இவ்வளோ கீழ்த்தரமாக இருக்கிறாளுங்களே அப்படின்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அது அரசாங்க அதிகாரி வேற திட்டுனா நமக்கு வேற வம்பா வரும். நான் திட்டலைங்க, ஆனால் அந்த பேருக்கு கலங்க விளைவிக்கிற அளவில் இவங்க டிஎஸ்ஆர் சுபாஷோடைய கார்டை வச்சுக்கிட்டு அரசு அதிகாரிகளாக இருக்கிற இவங்க இப்படி கொட்டை நடத்துகிறத பார்த்தா என்ன சொல்கிறது? பேசாமல் எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், கேட்குறீங்களா? எல்லாரும் இனிமேல் அரசாங்க அடையாள அட்டை கேட்காதீங்க. எல்லாரும் டிஎஸ்ஆர் சுபாஷ் கார்டில் நம்ம விழுந்துருவோம். டிஎஸ்ஆர் சுபாஷ் கார்டு கொடுத்தாவே அரசாங்க அதிகாரி வந்து நல்லது செய்வாராம். ஏன்னா அவர் தான் தமிழ்நாட்டிலேயே மிக சிறந்த மிக சொரிந்த பத்திரிகையாளர். நான் நிறைய உண்மைகளை வெளியிட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கேவலமாக போயிடும். அதனால தான் ரொம்ப சபநாகரிகங்கள் தெரிந்து நான் மெதுவாக பொறுமையாக நிறைய விஷயங்களை என்னை மாற்றிக்கிட்டு பேசுகிறேன். ஏன் அப்படின்னா, என்னுடன் பழகும் சில உறவுகள், என்னோடு இருக்கும் சில நலன் விரும்பிகள் எல்லாருமே வந்து கயல் இந்த விஷயங்கள் வந்து உங்களை ஃபீல் பண்ணுதோ இல்லையோ, எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு எனக்கு சொல்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
அதனால எனக்கு இந்த விஷயங்கள்லாம் சொல்லாமல் ரொம்ப சபநாகரிகத்தோடு இந்த விஷயங்களை சொல்கிறேன். இந்த பாலியல் சீண்டல்ன்றதுக்கு வந்து இவன் தான் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. இந்த சன் டிவியில் இருக்கிற ஒருத்தன் கொடுத்ததை வச்சு இன்னைக்கு ஐயோ அம்மா நான் செய்யலை நீ செய்யலைன்னு இன்னைக்கு அலமேலு காலில் விழுறீங்களே, அன்னைக்கு கேவலம் இவ ஒரு பொம்பளை தானே, இவ சொன்னால் யாராவது கேட்பாங்களா அப்படின்னு நினச்ச காலகட்டம் இப்போ மாறி போயிடுச்சா? ஸோ பெண்ணால் வந்தவர்கள் பெண்ணால் அழிவு கிடைக்கும். ஒரு பெண்ணை தாய் உள்ளத்தோடு பார்க்க வேண்டும், சகோதரத்துவமாக பார்க்க வேண்டும், தெய்வங்களாக கூட பார்க்கலாம். ஒரு பெண் என்பவள் வந்து அவ்வளோ ஒரு பராசக்தி. காளியும் பெண்ணே, சக்தியும் அவளே, அழிப்பவன் அவளே, ஆக்கம் படைத்து உலகை படைக்கும் மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கிறவளே பெண் தான். இந்த பெண்களை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் இழிவுபடுத்துறது நியாயமா? இன்றைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச சில தகவல், முக்கியமான தகவல் என்னென்னா, மாவட்ட ஆட்சியர் கூப்பிட்டு டைப்பிஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் முதல்ல அந்த எஃப்ஐஆரை கேன்சல் பண்ணணும், நீங்கள் எப்படி நீங்கள் கொடுப்பீங்கன்னு கேட்டிருக்கீங்களே, இவ்வளவு நாளாக நீங்கள் ஏன் இந்த கேள்வியை சிந்திக்கல? ஏன் யார் அவளுக்கு வருவா? அனாதை பொண்ணுன்னு நினச்சிட்டிங்களா? அன்னைக்கு கயல்விழி அனாதையா இருந்தா, இன்னைக்கு என்ன மாதிரி பாதிக்கக்கூடிய பெண்களுக்கு அத்தனை பேருக்குமே சகோதரியா கயல்விழி வந்து நிற்பா. கயல்விழியோடு இன்னும் நிறைய நண்பர்கள் கூட்டங்கள் பயணம் செய்து கொண்டே தான் இருக்கிறது. என்னை யார் என்ன சொன்னாலும் நான் பெருசாக கவலையே படுறது இல்லைங்க. என்னுடைய குறிக்கோள் என்ன தெரியுங்களா? நான் செல்லும் பாதை கரடு முரடாக இருந்தாலும் என் பின்னால் பயணிக்கும் நபர்கள் பள்ளத்திலும் மேட்டிலும் விழுந்திடாமல் பாதுகாப்பாக கூட்டிச் செல்லும் பயணத்தை தான் நான் செய்கிறேன். இதில் என்னங்க நான் தப்பாக இது பண்ணிட்டேன் சொல்லுங்க? அதனால இந்த டிஎஸ்ஆர் சுபாஷ் என்கக்கூடிய ஒரு சரியான விசாரணை செய்து முதல்ல டிஎஸ்ஆர் சுபாஷை வந்து நீதிமன்றம் தண்டனை கொடுத்துரும். எப்படியும் தண்டனை கொடுத்துரும். டிஎஸ்ஆர் சுபாஷ் வந்து சாதாரணமாக இல்லை, அவன் தண்டனை வாங்குறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு நீதி தேவதை இருக்கு. இந்த ராபர்ட்டுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு காவல்துறை முறையாக நீதிமன்றத்துக்கு அனுப்பணும். திரும்பவும் காவல்துறையினர் ஏதோ பேருக்கு கூப்பிட்டு என்னம்மா சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, சரி கிளம்புமா, நான் ஃபைல் வந்திருக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறதும், அதிகாரிகள் கூப்பிட்டு பேசும்பொழுது சார் நான் லெட்டர் அனுப்பிட்டேன், என்னையெல்லாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகார திமிர் பிடிச்ச டைப்பிஸ்ட் சரஸ்வதிக்கும் ஜெயா அம்மையாருக்கும் கடுமையான எச்சரிக்கையாக சொல்கிறேன். நீங்கள் செஞ்ச குற்றம் மிகப்பெரிய குற்றம். போலி எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க. போலி எஃப்ஐஆர் போட உங்களுக்கு இவ்வளோ திமிரு இருக்குதுன்னா, ஒரு ஜீரோ எஃப்ஐஆர் வாங்க முடியாத பொண்ணால் என்ன பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? விரைவில் ஐஜி ஆஃபீஸு, டிஜிபி ஆஃபீஸ் மட்டும் அந்த பொண்ணு காலை வச்சிட்டால்னா செங்கல்பட்டு மாவட்டமே ஒரு நிமிஷம் தலை குனிஞ்சி நிற்கும். ஸோ இதை வந்து நம்ம விளையாட்டாக எடுத்துக்காம, இந்த டிஎஸ்ஆர் சுபாஷ் அவன் சொல்கிற வார்த்தையெல்லாம் எடுத்துக்காம, உண்மையான சூழல்களை வச்சு டிஎஸ்பி புகழேந்தி ஐயா, எஸ்பி ஐயா மற்றும் மாவட்ட கலெக்டர், புது பிஆர்ஓ இவங்க எல்லாரும் முறையான நடவடிக்கை எடுத்து அலமேலுக்கு உரிய எஃப்ஐஆர் வழங்கி அவள் மீது போடப்பட்ட தவறான எஃப்ஐஆரை உடனடியாக ரத்து செய்தோ அல்லது அவளுக்கு உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். இது அரசாங்கம் செய்த தவறு. அரசாங்கம் அவளுக்கு நஷ்ட ஈடு கொடுத்தே ஆக வேண்டும். நஷ்ட ஈடு கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க பண்ண தப்புக்கு நீங்க தான் பதில் அனுபவிக்கணும். ஒரு பிஆர்ஓ அரசு ஊழியர் தப்பு பண்ணா அது அரசாங்கத்துக்கு தான் அசிங்கம். ஸோ அந்த அரசாங்கம் உடனடியா பிஆர்ஓ ஜெயா மீதும் சரஸ்வதி மீதும் ராபர்ட் மீதும் உரிய நடவடிக்கை எடுத்து இதுக்கு கூட இருந்த அத்தனை பேர் மீதையும் என்கொயரி வச்சு விரைவில் எஃப்ஐஆர் பதிவு பண்ண வேண்டும். இல்லை என்றால் விரைவில் தமிழக முதல்வர் அவர்களை முற்றுகையிடும் போராட்டமும் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வேறு ஒரு செய்தியில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வீட்டு அன்பு சகோதரி கயல்விழி. வணக்கம்.